விழுந்து நமஸ்காரம் வேண்டாமடா எந்தனக்கு.
வேண்டாமடா எந்தனக்கு
அவன் அவன் தேடும் முதல் அவன் அவன் வைத்தாளு. இனி எவன் அவனுக்கும் பதவி இனி மலையம் வேண்டாமே.
பதவி நீ மலைய வேண்டாமே.
கேட்டியா? ஐயாவுடைய பிள்ளைகள் விழிப்புணர்வோடுங்க, விழிப்புணர்வோடு இருங்க. எதை எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு அற்புதத்தை வகுத்து தந்திருக்கிறார். 10 ஆண்டுகளாக ஐயாவுடைய இந்த திருநடையிலே பல மாநாடுகளை நாம் கண்ட இடத்திலே ஐயாவுடைய வரலாற்றை சொல்லியிருக்கிறோம், ஐயாவுடைய வருகையை சொல்லியிருக்கிறோம், புராண செய்திகளை நாம் சொல்லியிருக்கிறோம். அதை கேட்டுவருக்கு பலம் கிடைக்கும். அதான் சொன்னார், மலடியும் இக்கதையை மா விருப்பத்தோடு, ஒரு விருப்பத்தோடு இருக்கணும். போனமே நாளைக்கு பிள்ளைகள் பள்ளியிடத்துக்கு அனுப்பணுமே, இவர் எப்போ முடிக்காரோ எப்படியோ அன்னு ஒரு சிந்தனை. வந்தானோ இல்லையோ, எங்கனையும் குடிச்சிட்டு குப்புற கிடக்கானோ, சாவியும் அங்கே தான் வச்சுட்டு வந்தோம். அவன் திறக்கான்னு அடுத்த வீட்டுக்காரன் திறக்கான்னு என்னத்தான் கண்டோம்.
அதான் குழப்பம்.
ஆமாம், கள்ள பையன் வரானோ கணவன் தான் வரானோ எவன் திறந்தானோ அன்னு. இந்த பயலை வீட்டில் வந்துட்டு வந்தோம். ராத்திரி செல்போனில் என்னத்தையோ பார்த்து ஒரு சைஸாக தான் இருந்தான். ஆமாம், ராத்திரி ராமனமாக கயிறு கீரை போட்டுறப்படாதே. இல்லை, பல சிந்தனை இருக்கு இல்லையா மக்கா? அவ்வளோ சிந்தனையில் இங்கே வந்து இருந்தேன்னு ஏன் நீ எதை நினைக்கிறாயோ அது நடக்கும்.
அதான்
அதனால உள்ளுவதெல்லாம் உயர் உழல். உண்மையான உள்ளத்துல உயர்வனே நல்ல நினைவோர்க்கு நாளத்தனை பொல்லாங்கு வராது புவி மீதி.
நாளத்தனையானாலும் புவி மீதில் வாழ்ந்திருப்பார்.
ஆடுதடா ஒரு பம்பரந்தா
அதை அமர்த்த வல்லார் யாரும் உண்டோ?
மக்க பப்பு செடி குள்ளிருந்து
பாம்பு படம் விரித்து அடுதட
அந்த முச்சந்திக்குள் உள்ளிருந்து
ஏ உச்சம் பெற்று வருகுதட.
அது கொத்தினா திரும்பாதடா.
கொடி கெடுக்கும் பாம்பு வீசும்.
கோயிலுக்கு வந்த உடனே ஆண்டவன் அங்க இருக்கிறவன் உன்னை படைத்தவன், உன்னை காக்கிறவன், இந்த உலகத்தையே படைத்தவன், அவனுடைய சன்னிதானத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த நேரத்தில் என்ன சிந்தனை வரணும்? அவன் சரியில்லையே, இவன் சரியில்லையே, அவன் கிடக்கான், இவன் கிடக்கான், ஒண்ணுமே கேட்காத. ஐயா உள்ள வந்திருக்கிறேன், என்னை எப்படி இந்த உலகத்திலே சந்தோஷமா வாழ வைக்கணுமோ அது உனக்கு தெரியும், அப்பனுக்கு தெரியாதா? அதனால என்னை அந்த மகிழ்ச்சியோடு வைத்து என் கடமையை செய்வதற்கு நீயே வழிகொடு என்று அவங்ககிட்ட பரிபூர்ண சரணாகதி அடைந்திட வேண்டியதான்.
அதான் ஐயா.
அதான் தான் ஐயாவளி மக்கள் கேட்கிறோம். ஐயா நாங்கள் அறிந்தறியாம செய்தெல்லாம் சொல்லுங்க மக்கா, அறிந்தறியாம செய்தெல்லாம்
ஐயா நாங்கள் அறந்தறியாமல் செய்ததெல்லாம், அறந்தறியாமல் செய்ததெல்லாம்
ஐயா பொறுக்கணும்.
எனக்கும் இல்லை.
சொல்லுங்க, ஐயா பொறுக்கணும். யார் பொறுக்கா?
ஐயா பொறுக்கணும்,
யார் செய்த தப்ப? நம்ம செய்யறத சொல்லிவிட்டு தப்ப செய்யப்படாது இல்லை.
செய்யப்படாது.
அதனால நம்ம கேட்போம்.
ம்
ஒரு நாளைக்கு 3 நேரம் கேட்போம், 5 நேரம் கேட்போம்.
ம்
ஆனால் அதையே செய்வோம். ஏன் செய்வோம்? நாளைக்கு கேட்டுக்கலாமே.
அதானே செய்துட்டு கேட்கலாமே.
ஆமாம், நாளைக்கு கேட்டுக்கலாமே. இன்னைக்கு செஞ்சதுக்கு நாளைக்கு கேட்போம்.
கண்டிப்பா
அப்போ நாளைக்கு செய்து நாளை கழிச்சு கேட்போம். அப்போ வாழ்க்கை முழுக்க மாப்ப கேட்டுக்கிட்டே இருக்கணும், தப்ப செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
செய்துக்கிட்டே இருப்போம். அதான்
ஒரு புத்தியாயிருந்து உள்ள என்னை புது புத்தி ஈந்து பூலோகம்.
உள்ள என்னை கொண்டோர்க்கு பூலோகம் வாழ வைப்பேன்.
ஒரே புத்தியா இருக்கணும். ஐயா கிட்ட போன சரணாகாது மளிகை கடைக்கு போட்ட மாதிரி பில் போட்டு போகாதே. ஆமா, ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருப்பா. ஐயா கடவுளே, அதுலயும் எவனா சாமி ஆடுறவங்க கிட்ட போயிட்டான்னு வை, ஆட்டக்காரன் சத்தான்.
அவ்வளவுதான்.
ஆமா, கணக்கு அப்படியே இருப்பான். ஓகேப்பா ஐயா, அவரு கணக்கு அவர் ஓரளவு தெரியும், எதுக்கு வந்திருக்கான்னு. சரி மக்கா, நீ நினைச்செல்லாம் நடத்தி வைக்க. சந்தோஷம் சந்தோஷம். இந்த மருமகளுக்கு காலி இழுத்துக்கிட்டே போகும் கொஞ்சம் சரியாக்கி தரேன், சரி தரேன்.
ம் ம்
ஐயா ஐயா, மொமே வெளியூர்ல இருக்கான், வேலையே சரியில்லைன்னு சொல்லி ஐயா நீங்க அதை கேட்டுத்தாங்க.
ம்
சரி மக்கா கேட்டுத்தாரேன். அவ தட்டில் 10 ரூபா தான் போட்டிருப்பான். ஏய் என்ன சிரிக்கிற?
சரிதானே,
10 ரூபாயை போட்டுக்கிட்டு அந்த அருள் சொல்ல உன்னை உயிரை எடுத்து ஒரு வழி ஆக்கி.
அவருக்கு உயிரை வாங்கிடுவா.
ஆமா, சாமியா இருக்கார், அவர் என்ன சொல்ல முடியும்? நீ போ அப்படின்னா சொல்ல முடியும். அவர் பாம்போல மாட்டிக்கிட்டு முழிப்பார், என்னடா செய்து. ஆமா, நமக்கு லிஸ்ட் போட்டுட்டே இருப்போம். ஏன்னா வச்சிருக்க லிஸ்ட் எல்லாம் வந்துருமில்ல.
ம்
அதுக்கடையில் பின்னால இருக்கவா ஐயோ சீக்கிரம் போக மாட்டாளாக்கும், நான் கேட்கண்டாமா வருதா இல்லையா?
ஆமா
ஆமா, அவன் வெளியில போய் இவரா இவன் தான் பெரிய இவான்னு நினைப்பு. சாமி முன்னால போய் இருந்துக்கிடுவா. கேட்கிறாளா இல்லையா?
சரிதான் ஐயா.
அப்ப அது கோவிலா நினைக்கிறோமா? ஏதோ மளிகை கடையா, எங்க அப்பா என்ன பெட்டி கடையா வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு? அவன் யாரு? அவன் என்ன பெரிய மாலை வச்சிருக்கிறானா? இல்லையே. அவங்ககிட்ட என்ன கேட்கணும்? வாழ்க்கையில எதை கேட்கணும்? நம்ம கேட்கறது அப்படியே தருவானே. அன்னம் வஸ்திரமோ குறைவில்லாம தரணும். யாதொரு நொம்பலமும் யாதொரு சஞ்சலம். நொம்பலம் உடலுக்கு வருவது, சஞ்சலம் மனதிற்கு வருவது, இரண்டும் வர வேண்டாம்னு ஷார்ட்டா கேட்கிறோமே. அப்ப அதை காப்பாத்துவனா இல்லையா?
அவ்வளவுதான் ஐயா.
அதுக்கு பிறகு நீ அடுக்கிற யாதொரு நொம்பலம் வரப்படாது, உடம்புல ஒன்றும் வராது, யாதொரு சஞ்சலமும் வரப்படாது, மனசுல சஞ்சலம்.
மனசுக்கு வரக்கூடாது.
அப்ப எல்லாரும் நல்லா இருக்கும். இதனே வரைமுறை. அந்த வரைமுறையை கேட்டுக்கிட்டு என் பிள்ளைக்கு சரியில்லை, எனக்கு அது வேணும், என் வெறும் கயரை போட்டிருக்கேன் ஐயா.
ம்
அன்னைக்கு ஒரு வந்து கேட்குறா, ரூபா கொடுத்தேன் கிடைக்குமா?
ம்
ரூபா கொடுத்தியா? எங்க கொடுத்த? ஒருத்தன் கேட்டான் ஐயா, கொடுத்தேன். எவ்வளவு? 3 லட்சம். சோலி முடிஞ்சு சுவாகா.
தரமாட்டாமாக்கா, அவ்வளவுதான்.
நீ கொடுக்கும்போது சாமி போய் கேட்டியா? அவன் வட்டி நிறைய தருவான்னு ஒருத்தருக்கும் தெரியாம கொடுத்தா, புருஷனுக்கே தெரியாம கொடுத்து விட்டா.
சாமி கிட்ட
புருஷனுக்கே தெரியாம கொடுத்து விட்டா. சாமி கிட்ட சொல்லுவாளா? கொடுத்து அவன் கொடுக்கலையா? அதுக்கு பிறகு சாமி கிட்ட வந்திருக்கா, என் வீட்டுக்காருக்கு தெரியாம கொடுத்து அவன் தருவாளா? சுவாக முடிந்தது. அப்படியா? ஐயோ சாமி, இந்த சாமி தர மாட்டார், வாங்கி தர மாட்டார். அப்ப அந்த சொல்ல மாட்டேன் சாமிகிட்ட போவோம், அவர் வாங்கி தருவார்.
அவரும் வாங்கி தருவார்.
அவர் வெட்டுவாலாம் வச்சிருக்காரு. அங்க போறோம், அங்க போடுவான். காக்காச்சி மலை கடந்து மலை கடந்து
மலை கடந்து
எங்க சுடலையாண்டி ஓடி வாரா.
வரான் ஓடி வரா
ஏ சூரப்பாதி தம் கடந்து தம் கடந்து எங்க சுடலையாண்டி ஆடி வாரா.
தான் கடந்து தான் கடந்து வரான் அடி வரா.
ஏ கச்ச நல்ல இறுகி கட்டி கருங்கச்ச மேலே கட்டி வட்ட நல்ல ஒட்டு வச்சு 5 மணி வல்லையத்த அங்கர்மா தூக்கி வச்சு எட்டு வச்சு நடந்து நடந்து ஓடி வாரா ஓடி வாரா.
அப்படி ஆமையா அப்படி போடு ஆசத்து ஓய் ஓடி வரான் ஓடி வரான்
சுதா அவன் உயரம் ஆடி வாரா ஆடி வாரா.
அடி வரான் அடி வரான்.
ஏ சுடலை தான் வருவான்னு நிக்கலையா?
அந்த காக்காட்சி மலகடந்து துளையாண்டி வரனையா மலையாள தேசத்திலே அப்பன் மாயாண்டி வரனையா மாவிசகி கருவருக்கு அந்த மாவிசகி கருவருக்கு அப்பன் மாயாண்டி வாரனையா.
நல்லா இருக்கு.
ஏ பிறந்தது போ கைலாசம், ஐயன் வளர்ந்தது போ தில்லைவானோ, தில்லைவானோ தான் கடந்து அந்த தில்லைவானோ தான் கடந்து ஏ சீக்கிரமே வாரும் ஐயா.
சாமி அங்க உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க.
ஏ பூவாலே படப்பிருக்கு எங்கள் பொண்ணு மாட சாமி கூத்தா துள்ளு மாறி இங்க இருக்கே, ஏ துள்ளு மாறி இங்க இருக்கே, ஏ சுடல ஈசன் வாரும் ஐயா.
ஆ ஆ ஆ ஏய் ஸ்டாப்பு ஸ்டாப்பு சாமி உட்காருங்க சாமி. அந்த சேருங்க சாமி. ஸ்டாப் சரி ஸ்டாப்பு. சுடலை வருவான்னு பாடினா வெடலை வந்து இருக்கு.
ஆமா,
அங்க சுடலை வரணும்னா அந்த எசைக்கு வந்து நிற்கு.
என்ன ஆட்டம் ஆடிட்டாரு ஐயா.
களஞ்சியத்தை காணலை.
நல்ல காலம் மைக்கையும் பிடிச்சிக்கிட்டான், இல்லைன்னா மைக்கத்துக்கு விழுந்துருக்கும்.
களஞ்சிய கையில் ஒரு கம்பை கொடுத்தா எசைக்கு என்ன செய்யறது?
ஆமா,
அங்க சாமி வந்து இங்க சேர் போயிட்டு
போச்சு, இருப்படம் போயிட்டு.
போச்சா?